கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் 8ஆம் வசனம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். நம்முடைய ஆண்டவர் திருவுளம் பற்றின ஒரு வார்த்தை இங்கே நமக்கு சொல்லப்பட்டுகிறது. இதுக்கு முன்னால நான் இப்போ இருக்கிறவர், இதுக்கு முன்னால இருந்தவர், இனிமேல் நான் வரக்கூடியவர். மூன்று காலங்களை குறித்த வார்த்தைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று காலங்களுக்குமே அவர்தான் நமக்கு தேவனாக இருக்கிறார், அவர்தான் நமக்கு ஆண்டவராக இருக்கிறார். இப்பொழுது இருக்கிறவராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே இருந்தவராக இருந்தாலும் சரி, வரக்கூடியவராக இருந்தாலும் சரி, எனக்கு அன்பானவர்களே, அவர் தெளிவாக திருவுளம் பற்றின காரியத்தை பாருங்கள். அல்பா, ஒமேகா, ஆதி, அந்தம் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் தம்மை குறித்து அவர் திருவுளம் பற்றி சொல்லுகிற வார்த்தைகள் இங்கே தெளிவாக நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று புற்றீசல்கள் போல முளைத்த ஒரு ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. அவர் ஏற்கனவே இருந்தவர். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே இருந்தவர், இப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறவர். இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் வரப்போகிறவர். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய நம்மை அழைப்பதற்கு வரவிருக்கின்றார். இந்த எதிர்பார்ப்போடு நாம் இந்த ஆண்டவரை பற்றி கொள்கிறவர்களாய், பிடித்து கொள்கிறவர்களாய், சார்ந்து கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் இப்பொழுது இருக்கிறவராக இருந்தாலும் சரி, இருந்தவராக இருந்தாலும் சரி, வருகிறவராக இருந்தாலும் நீர் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். நாங்கள் சார்ந்திருக்கிற, நம்பியிருக்கிற எங்கள் ஆண்டவர் சகல அதிகாரம் படைத்தவர். இதை புரிந்து நாங்கள் உம்மில் நிலைத்திருக்கக்கூடிய கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.